குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனதருமை அன்பு நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீனம் ராசிக்கு மட்டும் காலதாமதமாக நான் இந்த பதிவை தருகின்றேன். எனக்கு உடல் நலம் சரியில்லாத காரணத்தால் காலதாமதம் ஆனது. அனைவரும் ஃபோன் செய்து மீனம் ராசிக்கு பலன்கள் தருமாறு கேட்டுக்கொண்டனர். அதனால் இந்த பதிவு தருகின்றேன். ஆன்மீக ஜோதிட பொக்கிஷம் உங்களை அன்போடு யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றேன். இப்போது நாம் பார்க்க இருப்பது குரோதி வருஷத்திய தமிழ் புத்தாண்டு பலன்கள். மீனம் ராசிக்கு என்ன பலன்கள் நடக்கும் என்று பார்க்கலாம் வாங்க. மீனம் தமிழ் புத்தாண்டு ராசி பலன் கவலைகள் குறையக்கூடியதாகவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். மீனம் குரோதி தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகச் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். குடும்பத்திலும் தொழிலிலும் வேலையிலும் என எல்லாவற்றிலும் சங்கடங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து வெற்றிகள் கைகூடும் ஆண்டு இது. மீன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிகவும் நன்மைகளும் மகிழ்ச்சியும் சந்திக்க நேரிடும். தொழிலில் வெற்றி லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கை பிரகாசிக்கும். உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் வெற்றிகள் கிடைக்கும். மீனராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்கள் தரும் என்பதை விரிவாக பார்ப்போம் வாங்க. மீனராசிக்குள் பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நான்கு பாதங்களும் ரேவதி நான்கு பாதங்களும் அடங்கிய மீனராசி அன்பர்களுக்கு தேவகுருவான பிரகஸ்பதியை ஆட்சி வீடாக கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் சஞ்சாரம் செய்கின்றார். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பனிரெண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு வருகின்றார். ராகு கேதுக்கள் முறையே ஒன்று ஏழாம் இடம் சஞ்சாரம் செய்கின்றார்கள். இதன் மூலம் இந்த வருடம் குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகமாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். தொழிலில் தொழில் செய்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக தொழில் செய்ய வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலில் தாமதம் ஏற்படும். மாணவர்களுக்கு மறதி ஏற்படும். மற்றும் தேவஸ்தானங்களுக்கு அதாவது யாத்திரை செய்து நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். இந்த ஆண்டு கடன் வாங்கி வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். தொழிலில் அலைச்சல் காரணமாக தூக்கம் குறையும். பங்குனி மாதம் அதிகமாக தண்ணீர் இருக்கும் இடத்திற்கு பிரயாணம் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. மீன ராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு மிகச் சிறப்பானதாக அமையப்போகிறது. இதுவரை இருந்த பணம் தட்டுப்பாடு, பண கஷ்டங்கள், வாக்கில் இருந்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களிலும் நல்ல தீர்வு காண்பீர்கள். உங்களின் வாழ்க்கை அணுகு அணுகுமுறை நல்ல சுபிட்சமான இடத்திற்கு முன்னேற்றம் அடையக்கூடும். இருப்பினும் மனதில் இருந்த குழப்பம், பயம், சங்கடம், மனக்கவலைகள் இருக்கத்தான் செய்யும்.
இந்த புத்தாண்டில் மீனராசியினர் எதிர்பார்த்து கொண்டிருந்த திருமண பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். அதே போல குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கும் கிடை குழந்தைகள் கிடைத்து மன மகிழ்ச்சி அடைவார்கள். திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். மொத்தத்தில் மீனராசினருக்கு வேலை, உத்தியோகம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழிலில் மேம்பாடு என அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடியதாக அமையும். பெண்கள் இந்த தமிழ் புத்தாண்டு மீனராசி பெண்கள் புதிதாக எந்த ஒரு முயற்சி எடுப்பதும் தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகள் கொடுக்க எடுக்க வேண்டாம். இருப்பது இருக்கும் வகையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வருடத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்க சாதக சூழல் நிலவும். மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்விக்காக வெளியூர் வெளிநாடு தொடர்பாக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் நீங்கள் விரும்பிய துறை தேர்வு செய்யும் விஷயத்திலும் கல்வி நிறுவனம் கிடைக்கும். உங்களின் முயற்சிக்கு ஏற்ற சிறப்பாக மதிப்பெண் பெற முடியும் இந்த வருடம். அவர்கள் அதாவது ஆகியவை கவனம் செலுத்தி இந்த மதிப்பெண் பெறக்கூடிய இடத்திலும் நீங்கள் முயற்சி செய்தால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். அருமையான புத்தாண்டாக அமைய உள்ளது மாணவர்களுக்கு. தொழில் செய்யக்கூடிய அவர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமையும். உடன் பிறந்தவர்களுக்கு மூலம் மனக்கவலை, மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் சிக்கல்கள் இருக்காது. மற்றபடி பணியிடத்தில் பிறர் சொல்லக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை நீங்கள் பொருட்படுத்தாமல் கடந்து சிறப் நீங்கள் அதை மீறி செல்வ செல்ல வேண்டும். மிகவும் சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. உத்தியோகம், உத்தியோகஸ்தர்கள், சக ஊழியர்களின் ஆதரவை பெற முடியும். இருப்பினும் அவர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் நடந்து கொள்ள வேண்டும். கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். நீங்கள் நினைத்த வாய்ப்புகள் தேடி வரும். மேலும் கலைத்துறையில் உங்களின் பெயர் புகழ் வரவும். அரசியல் அரசியலில் உள்ளவர்களுக்கும் மிகவும் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் விரும்பிய பதவி கிடைக்கும். நீங்கள் சந்திக்க நினைத்த விஷயங்கள் செய்து முடிக்க முடியும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களின் பெயர் புகழ் வெளியிடத்தில் வரவும். உங்கள் பேச்சும் பேச்சில் கவனமாக செயல்பட்டாலே போதுமானது. மீனராசி பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளதால் பூரட்டாதி நான்காம் பாதம் நட்சத்திரம் குரோதி தமிழ் புத்தாண்டுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் உங்களுக்கு நாவடக்கம் தேவை. எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரருக்கு சில வீண் விரயங்கள் நடக்க வேண்டிய காலகட்டம் இது. சில மருத்துவ செலவுகளும் இந்த சம்பந்தப்பட்ட ஏற்படும். மேலும் காசு சேமித்து வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். மற்றும் ரேவதி நட்சத்திரம் குரோதி புத்தாண்டு பலன்கள் சாதகமான ஆண்டாக அமையும். இவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், வண்டி வாகன யோகம் ஏற்படும். மாற்றத்தில், அதாவது வேலை மாற்றத்தில் உங்களுக்கு மிக அருமையான காலகட்டமாக அமையும். பரிகாரம்: மீனராசினருக்கு உங்களின் ஜென்ம நட்சத்திர நாளில் ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அவரவருடைய இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதும் நற்பலனை தரும். அடிக்கடி குலதெய்வ வழிபாடு செய்வதும் நல்லது. சித்திரை மாதத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலோ மே மாதம் ஒன்றாம் தேதியோ அன்று குலதெய்வத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்ய வேண்டும். பங்குனி மாதம் உங்கள் நட்சத்திரத்தில் ஆயுஷ் ஹோமம் செய்ய வேண்டும். பிரதி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும், வியாழந்தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபமும் வைத்து நன்மை வைத்து வழிபட வேண்டும். நன்மைகள் பெறலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். பல வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் வளங்கள் யாவும் பெருகட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.